கதிரு, நம்ம பண்டாரத்துக்கிட்ட உன் ஜாதகத்தை காட்டின. கல்யாண கிரகம் வந்து ஆறு மாசம் ஆகுது, இந்நேரம் இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கணுமேன்னு சொல்றாரு. இனி தாமதிக்க வேண்டாம், உடனே ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. ஒரு நாலஞ்சு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன். நீ வந்து பார்த்து உனக்கு பிடிச்ச பொண்ண பேசி கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
மாப்பிள, ராத்திரி முழுக்க உங்க அம்மாவோட புலம்பல் தாங்க முடியலப்பா. நீ பொண்ணுகளை பாரு, எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அது போதும். நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, எல்லா வேலைகளையும் நாங்க பாத்துக்கிறோம். நீ தாலி கட்ட வந்தா போதும். என்ன சொல்ற?
அது இல்லை மாமா, அது அது வந்து இப்போ ஒரு படம் ஒன்று எடுத்துருக்கு மாமா, அது முடியட்டுமே, அதுக்கப்புறமா கல்யாணம் பத்தி பேசிக்கலாம். இப்போ எதுக்கு அவசரம்?
தடங்கள் சொல்லாதய்யா, என்னமோ உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு என் மனசு சொல்லுது. தள்ளி போடாத கதிரு, கூடிய சீக்கிரம் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்யா. எனக்கும் வயசாயிடுச்சுல்ல, பார்த்துட்டு சாகணும்னு ஆசை இருக்காதா?
அம்மா என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? அம்மா உங்களுக்கு அப்படி என்ன வயசாயிடுச்சு? இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு குறையும் வராது, நீங்க நூறு வருஷம் இருப்பீங்க, புரியுதா? டே என்னடா அது இப்படி இருக்கும்? நீ வா, அம்மா வந்திருக்காங்க, மாமா வந்திருக்காங்க, நம்ம போய் சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வருவோம், வா வா.
ஆ சரி.
கதிரு, நானே செய்யறேன்ப்பா, எதுக்கு கடையிலெல்லாம் வாங்கிக்கிட்டு.
இல்லம்மா
அக்கா, நீ எதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு, அவன் கடையிலேயே வாங்கிட்டு வரட்டும்.
டேய், Chennai யில என்ன கதிருக்கு மாமியார் வீடா இருக்குது? புள்ள தினமும் கடையில தானே சாப்பிட்றான். கடையில சாப்பிட்றத பாக்கறதுக்கா நான் இங்க வந்தேன்? எல்லாம் பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன்.
இல்லம்மா, இது ஆம்பளைங்க மட்டும் புழங்குற வீடு, சமைக்கிறதுக்குன்னு பெருசா பொருள் எதுவும் இருக்காது, அதுக்கு தான் சொல்றேன்.
ம், நான் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். கோதுமை தோசை பண்ணித்தரேன், நீங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க, நான் சீக்கிரமா கொண்டு வந்துடுறேன். ஆ ஆ.
மாப்பிள, இங்க நியூஸ் பேப்பர் கிடைக்கும்.
ஆ கிடைக்குமே மாமா. டேய், நீ மாமாக்கு போய் கொஞ்சம் பேப்பர் வாங்கிட்டு வந்துடு.
ஆ மாமா, உங்களுக்கு என்ன பேப்பர் வேணும்?
ம், ஒரே இடத்துல இருக்கிறது எனக்கு ஏதோ மாதிரி இருக்கு மாப்பிள. வாய பேசிட்டு அப்படியே போயிட்டு வருவோம்.
சரி போலாமே.
ஏய், இப்ப எங்கடா கூட்டிட்டு போற? சாப்பிட்டுட்டு போலாம் இருங்க.
நீ செய்க்கா, சும்மா அப்படி போயிட்டு இப்படி வந்துருவோம்.
ஆ, விடிய டீ கடைக்கு போய் ஊர்க்கதை பேசுறது பழகி போச்சு உனக்கு. கதிரு, போயிட்டு சீக்கிரமா வந்திருப்பா. சூடாறதுக்குள்ள சாப்பிட்றலாம்.
ஆ சரி வாங்க மாமா.
ஆ கதிரு, இப்படி சித்திர உட்காந்து பேசுவோமா?
ஆ என்ன மாமா பேப்பர் படிக்கணும்னு சொன்னீங்களே, பக்கத்தில் தான் டீ கடை இருக்கு, அங்கே போய் ஒரு டீயை வாங்கிட்டு பேப்பர் படிச்சுட்டு அப்படியே உட்காந்து பேசுவோம்.
ஒரு நாள் பேப்பர் படிக்காட்டி என்னப்பா ஆக போகுது? உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் மாப்பிள. வா உட்காந்து பேசுவோம்.
என்ன என்ன மாமா என்ன விஷயம் தனியாக பேசணுங்கிறீங்க?
உட்காருப்பா சொல்கிறேன். உட்காரு
கதிர், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் பேப்பர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தம்பி. இரு இருப்பா, நீ இரு. வீட்டில் அக்கா இருக்கேன்னு வெளியில் கூட்டு வந்தேன். பேப்பர்லாம் ஒன்றும் வேணாம், நீயும் கூடவே இரு. கதிரு, உங்கள் அப்பா செத்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. அப்போ உனக்கு அஞ்சு வயசு. உனக்காக அக்கா படாத பாடே இல்லை. உனக்கு எந்த குறையுமே இருக்கக்கூடாது. ஐயோ எனக்கு அப்பா இல்லையேன்னு நீ நினைச்சிடக்கூடாதுன்னு அக்கா நினைச்சு. உன் அப்பா இருந்திருந்தா உன்னை எப்படியெல்லாம் பார்த்துருப்பாரோ அதை விட நல்லாவே பார்த்துக்கிடுச்சு அக்கா. உனக்காகவே அக்கா வாழ்ந்துச்சு, வாழ்ந்துட்டு இருக்கு. நீ சம்பாதிச்சு கொடுப்ப, சந்தோஷமா வாழலாம்லாம் அக்காவுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை மாப்பிள்ள. அக்காவோட ஒவ்வொரு நாளும் உனக்காகத்தான், உன்னை நினச்சிக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
மாமா அம்மா அம்மா நல்லா தானே இருக்காங்க? அம்மாக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? நீங்க தயங்கி தயங்கி பேசுறதுனால எனக்கு என்னமோ அம்மாக்கு என்னமோ ஏதோன்னு பயமா இருக்கு மாமா. என்னன்னு சொல்லுங்க.
அக்காவுக்கு ரொம்ப நாளா தலைவலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு தலையை பிடிச்சிட்டு உட்காந்துரும். சாதாரண தலைவலி தானேன்னு நினச்சான். போன மாதம் ஒரு நாள் வலி தாங்காம அக்கா துடிச்சு போயிருச்சு. அதான் உங்ககிட்ட போனில் விட சொன்னேன். அப்புறம் டவுனுக்கு அழைச்சிட்டு போனோம். டாக்டர் செக்கப் பண்ணி பார்த்துட்டு Chennai யில் பார்த்தா நல்லதுன்னு சொல்லிட்டார்.
என்ன டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க? ஆமா, அந்த டாக்டர் என்ன சொன்னாரு?
தலைவலிக்கு காரணம் அக்கா தலையில் மூளைக்கு பக்கத்தில் ஒரு கட்டி இருக்குதான். அதனால தான் அக்காவுக்கு அடிக்கடி தலைவலி வருதான். அது அது கேன்சர் கட்டியாக இருக்கும்னு டாக்டர் பயப்படுறாரு.
என்ன மாமா சொல்றீங்க? கேன்சரா? அம்மாவுக்கா?
மாமா, ஒழுங்கா செக்கப் பண்ணி சொன்னாங்களா, இல்ல இருக்கும் இருக்காதுங்கிற சந்தேகத்துல சொன்னாங்களா? அது நல்ல ஹாஸ்பிட்டல் தானா?
நல்ல ஹாஸ்பிட்டல் தான் மாப்பிள்ள, நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு தான் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாதுன்னு தான் அக்கா சொல்லுச்சு. எனக்கு மனசு கேட்காம தான் அக்காவுக்கு தெரியாம உனக்கு ஃபோன் பண்ணல. நீ கூட ஸ்ட்ரைக்குன்னு வர முடியா போச்சே.
இல்ல அது மாமா, அது அங்க என்ன டெஸ்ட் எல்லாம் அம்மாவுக்கு எடுத்தாங்க? டாக்டர் பண்ண டெஸ்டுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா நீங்க?
அக்காவுக்கு தெரியாது, நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ள.
மாமா, இப்போ என்ன ஸ்டேஜ்? ட்ரீட்மெண்ட் பத்தி என்ன சொன்னாங்க?
மருந்து மாத்திரையில சரி பண்ண முடியாது, ஆப்ரேஷன் செய்யணும். அப்படியே செஞ்சாலும்
செஞ்சாலும்
எதுவும் சொல்றதுக்கு இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருப்பா.
என்ன மாமா இது? என் அம்மாக்கு போய் எதுக்கு மாமா இந்த வியாதி? மாமா, எங்க அம்மா யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சது இல்லையே, எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சாங்க. ஊர்ல பசியில கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் தான் கையால சாப்பாடு போட்டு அவங்க வயிறார சாப்பிடுறத பார்த்து சந்தோஷப்படுவாங்களே. தினம் கோவிலுக்கு போய் பூஜை புனஸ்காரம் எல்லாம் தவறாம செய்வாங்களே, அவங்களுக்கு போய் கடவுள் எதுக்காக இப்படி ஒரு தண்டனை கொடுக்கணும்? ஐயோ, ஆக்சுவலா தப்பெல்லாம் என் மேலதான், என் மேலதான் தப்பெல்லாம் என் மேலதான். நான் அடிக்கடி ஊருக்கு வந்து அவங்கள பார்த்துருந்தேன்னா, அவங்கள ஒழுங்கா கவனிச்சிருந்தேன்னா ஆரம்பத்துல இதெல்லாம் பார்த்து சரி பண்ணிருக்கலாமே. தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். இல்ல இல்ல மாமா, இதுக்கு மேல நாம இப்படியே தயங்கி உட்காந்துட்டோம்னா சரிப்பட்டு வராது. இங்க Chennai யில பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்கு, பெரிய பெரிய கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இங்க இருக்காங்க. உடனடியா அம்மா அவங்க கிட்ட கூட்டு போய் அம்மாவை எப்படியாவது குணப்படுத்திடணும். எனக்கு என் அம்மா வேணும் மாமா. என் அம்மாவுக்கு எதுவும் ஆகிறதுக்கு நான் விட மாட்டேன். நீங்க வாங்க, நீங்க வாங்க, நம்ம போலாம். டேய் வாடா, உடனே ஹாஸ்பிட்டல் போலாம்.
கதிரு, இப்போ கூட அக்கா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வரல, உன்னை பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அக்காவுக்கு செத்து போயிடுவோன்னு பயம் வந்துருச்சுடா. அதான் உன்னை பார்த்தாலே பார்க்கணும்னு அடம் பிடிச்சி வந்திருக்குடா. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணாம செத்துருவோமோன்னு எப்பவும் புலம்பிக்கிட்டே இருக்குடா. உன் கல்யாணத்தை கண்ணால பார்க்கணும்னு, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது அக்காவோட கடைசி ஆசைப்பா. மாப்பிள கதிரு, நீ இப்படி அழுது பார்க்கக்கூடாது தாண்டா. அக்காவோட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு மறைச்சாங்க. நீ அழாத, அழுதா அக்கா மனசு வெடிச்சிருண்டா. அக்காவுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீ அழுதுடாத, அதால தாய்க்க முடியாதுடா.
என்ன மாமா சொல்றீங்க? சின்ன வயசுலயே எங்க அப்பா இறந்து போன குறை தெரியாம எங்க அம்மா என்ன வளர்த்து ஆளாக்குனாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்களை ஒரு அனாதை மாதிரி நான் இத்தனை நாள் விட்டுட்டேன். தப்பு பண்ணிட்டேன் மாமா.
தப்பு பண்ணிட்டேன் மாமா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்
டேய் கதிரு, என்னடா பேசுற நீ? நான் இருக்கிற தைரியத்துல தானே அடிக்கடி நீ ஊருக்கே வர்றதில்ல. எனக்கு தெரியும்டா, நீ எந்த தப்பும் பண்ணல. நீ அழாத கதிரு.
மாமா. எனக்கு என் அம்மா வேணும் மாமா, எனக்கு எங்க அம்மா வேணும். எங்க அம்மாவை நான் எப்படியாவது காப்பாத்துவேன், ஏதாவது பண்ணுவேன். நான் எங்க அம்மாவை சாகிறதுக்கு விட மாட்டேன். எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்தி ஆகணும். உடனே போய் ஏதாவது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலை பார்த்து சேர்த்து பெரிய டாக்டரை காமிச்சு டாக்டர் காமிச்சு எங்க அம்மாவை.
மாப்பிள, நீ இப்படி அழுதா அக்காவை ஆஸ்பத்திரி கொண்டு போக முடியாது. என் பிள்ளைய அழ வச்ச பக்கமா வந்தேன்னு உடனே ஊரு கிளம்பி போயிடுவாங்க. முதல்ல கண்ணை தொடச்சுக்க மாப்பிள. அழக்கூடாதுடா, நீ அழாத. நீ அழுதா உன்னை பெத்தவன் தாங்க மாட்டாடா. கண்ணை தொடச்சுக்க மாப்பிள.
எப்படி மாமா, எப்படி அழாம நான் எப்படி? நான் பாவி மாமா, நான் பெரிய பாவி. எங்க அம்மா வைத்த நாள் சரியா பாத்துக்காம தப்பு பண்ணிட்டேன். மாமா, எனக்கு என்ன எனக்கு அம்மா உடனடியாக பார்க்கணும். நான் வீட்டுக்கு போறேன்.
அல்லாத மாப்பிள்ள.
அம்மா, என்னம்மா என்ன பார்த்துட்டு இருக்க?
உன் போட்டோவதாயா? ஆ ஆமா, இவங்கெல்லாம் யாரு?
இவங்களாம்மா, இவங்கெல்லாம் வந்து சினிமாவில் சாதிச்ச பெரிய ஆட்கள், பெரிய ஜாம்பவான்கள்.
ஓ, ஆ,
நீ உட்கார் உட்கார்.
கதிர் அவங்கள மாதிரி பெருசா சாதிச்சு ரொம்ப பெரிய ஆளா வரணும் இல்லையாம்மா? அதுக்காக தான்மா இதெல்லாம் ஒட்டி வச்சிருக்கோம்.
என் புள்ள கண்டிப்பா பெரிய ஆளா வருவான். அவன் ஜாதகம் அப்படி. வரப்போற பொண்ணால செல்வம் வரும்னு ஜாதகத்துல இருக்கே.
அது என்னமோ உண்மைதாம்மா.
ஆ ஆ, அதுக்குதான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கடா, நீ எடுக்க போற படம் ஓஹோன்னு ஓடி செல்வம் வரும்னு சொல்றேன்.
எனக்கு நீதானம்மா செல்வம். உன்னை விட பெருசு இந்த உலகத்துல எனக்கு வேற என்ன இருக்கு? நீதான் முதல்ல, உனக்கு அப்புறமா தான் இந்த உலகத்துல எனக்கு எல்லாமே.
அப்ப அம்மா சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்க ரெடிங்கிற, அதான மாப்பிள்ள?
அது வந்து அதெல்லாம் அப்புறமா. முதல்ல வந்து அம்மா வந்து நான் சொல்றபடி கேட்டு அந்த மாதிரி நடக்கணும்.
நீ சொல்லி நான் என்னைக்கியா தட்டி இருக்கிறேன்? என்னன்னு சொல்லுப்பா, நான் என்ன பண்ணணும் சொல்லு.
அம்மா, நீ நீ வந்து இங்க Chennai யிலே இருந்து நான் சொல்றபடி கேட்டு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். என்ன
சொல்லிட்டானா உளறுவாயன். தனியா கூட்டிட்டு போகும்போதே சந்தேகப்பட்டேன். அது ஐயா,
ஆ, நாளைக்கு ஏன்டா என்கிட்ட சொல்லுன்னு கதிர் கேட்டானா நான் என்ன பதில் சொல்றது? அதான் சொல்லிட்டேன்.
ஒரு விஷயத்த சொன்னா மனசோட வச்சுக்க தெரியாதா? வந்ததும் பிள்ளைகிட்ட சொல்லி அழ வச்சிட்டியே, அதான் கதிர் முகமே வாடி போயிருக்கு. முட்டாப்பையில முட்டாப்பையில உன்னை விட்டுட்டு நான் மட்டும் தனியா வந்திருக்கணும்டா. தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
அம்மா, நீ மாமா போய் திட்டிட்டு இருக்காத. அவர் என்ன பண்ணுவாரு? இங்க பாரு, நீ வந்து இங்கே இருந்து நான் சொல்றபடி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். என்ன நான் சொல்றபடிலாம் நீ கேட்கணும், தட்டக்கூடாது. டேய், என்னடா நீ பார்த்துட்டு இருக்க? போடா போய் ஆட்டோ போடா.
டே டேய் ராமு, நெல்லு. ஐயா கதிரு, இவன் சொல்றதெல்லாம் நம்பாதையா. எல்லா டாக்டருமே இப்படிதான் எதையாவது சொல்லி பயமுறுத்திடுவாங்கடா.
எனக்கு ஒன்னும் இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன். ஆ, நான் டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன், கை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
அம்மா என்னம்மா நீ இருமா, சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், அதுவா முக்கியம். இங்க பாருங்க, முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், போய் டாக்டர் பாக்குறோம், அதுதான் முக்கியம். நீங்க கிளம்புங்க.
உன்னை பார்த்துட்டேன்ல, இனி உன் உடம்புக்கு ஒன்னும் ஆகாதுடா. ஆ, நான் நம்ம ஒரு டாக்டர்கிட்டே பாத்துக்கிறேன். நீ மனசை போட்டு குழப்பிக்காதடா. நான் சொல்றது புரியுதா?
மா, நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நான் சொல்றதா உங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நம்ம ஊர் டாக்டருக்கு என்ன தெரியும்? அவர் வந்து ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற டாக்டர். ஏம்மா நீ இதை இத்தனை நாள் என்கிட்ட சொல்லாம மறைச்சிங்க? ஏன் சொல்லல? உங்க மகன் கையால் ஆகாதவன் நினைச்சிட்டு உட்காந்துருக்கீங்களா?
ஐயோ
அப்புறம் என்ன? நீங்க தான் சொல்லல. இப்ப தானா விஷயம் தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா சும்மா இருந்தேன்னா அப்புறம் நான்லாம் என்ன மகன்? ஏம்மா, அப்பா உயிரோடு இருந்திருந்தா உங்களை அப்படியே விட்டுருப்பாரா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
கதிரு, நீ அழக்கூடாதியா. உன்னை அழ வச்சு பார்க்கவா நான் இத்தனை மைல் தாண்டி வந்தேன்? ஐயா கதிரு, ஒரு ரெண்டு நாள் நீ எங்கேயும் போகாம என் கூடவே இரு. மனசு குளிர உன்னை பக்கத்திலே வச்சு பாத்துக்கணும். நீ என்னதான் வளர்ந்தாலும் பெரிய டைரக்டர் ஆனாலும் நீ எனக்கு புள்ளடா, எப்பவுமே என் புள்ளதாடா.